கால்நடை ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு மொத்தமாக எட்டு கிடாரி கன்றுங்க. பாருங்க, வீடியோவில் ஒவ்வொரு கிடாரி கன்றுகளும் ரொம்ப ரொம்ப அற்புதமான கிடாரி கன்று தாங்க. நல்ல தரமாக நல்ல ஜாதி கன்றுங்க. ஒரு கன்று கூட எந்த வகையிலுமே குறை சொல்ல முடியாது. அவ்வளவு தரமான கன்றுகளாக இந்த வீடியோவில் கொடுத்துருக்கிறாரு. ரொம்ப ரொம்ப அதிரடி ஆஃபரும் கொடுத்துருக்கிறாரு. வீடியோ ஸ்கிப் பண்ணாத பாருங்க. நம்ம சேனலை மட்டும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்காங்க. இந்த கன்றுகள் எட்டு கன்றுகளுமே நல்ல பெருங்கூட்டாக இருக்குது. அதே மாதிரி இந்த எட்டு கிடாரி கன்றுகளும் ரொம்ப ரொம்ப கம்மியான விலை தாங்க. மார்க்கெட் வேல்யூ தொண்ணூறாயிரம் ரூபா ரேட் சொல்கிறாரு. வீட்டில் விற்பனை செய்கிறதுனால வெறும் எழுபத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துறதா சொல்லியிருக்காருங்க. இன்னொரு ஆஃபர், தமிழ்நாடு ஃபுல்லாகவே ஃப்ரீ டிரான்ஸ்போர்ட் செஞ்சு தராரு. தமிழ்நாட்டில் எங்கேனாலும் சரி வாடகை என்பது கொடுக்கவே தேவையில்லைங்க. கன்றுக்கு உண்டான ரேட்டை மட்டும் பேசி நீங்கள் கொடுத்தா போதும். எட்டு கன்றுகளும் கொண்டு வந்து உங்கள் வீட்டில் இறக்கிடுவார். வாடகை வாங்க மாட்டார். கன்றுகள் அந்த அளவுக்கு நல்ல ஒர்த்தான கன்றுங்க. இந்த கச்சப் கன்றெல்லாம் பாருங்கள், எந்த அளவுக்கு நல்ல ஹைட்டுன்னு சொல்லி நல்ல ஹைட்டாக நல்ல விரிவான கன்றுகள் தாங்க எல்லாமே. இதில் ஆறு கன்றுகள் பார்த்தீங்கன்னா கச்சப் கன்றுகளாகவே தான் இருக்குது. கச்சப் கன்றுகள் நீங்கள் தனியாக வாங்குனீங்கன்னா கூட ஒரு கன்று பதினஞ்சாயிரம் பதினேழாயிரம் இப்படி தான் வரும். ஆனால் மொத்தமாக நீங்கள் இதெல்லாம் சேர்த்து வாங்கும் பொழுது எட்டு கிடாரி கன்றுகளும் எழுபத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துட்றாரு ஃப்ரீ டிரான்ஸ்போர்ட்டோட. அதனால் கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. உடனே ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி பேசுங்க. கன்றுகளை உடனே வாங்கிக்காங்க.